ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை நடத்தியதும் நீயே, நடத்தப் போவதும் நீயே. நடப்பவை அனைத்தும் நன்மை தருவதாக இருக்கட்டும் முருகா. ஓம் சரவணபவ என்று சொல்லி இன்று எழுந்துள்ளாய் என் பிள்ளை. அப்படிப்பட்ட என் குழந்தைக்கு நீண்ட நேரமாக உன் திருச்செந்தூர் முருகன் திருச்செந்தூரிலிருந்து உன்னிடம் பேசுவதற்காக வந்துள்ளேன். நல்ல செய்தி தரப்போகிறேன். கால் கடுக்க நிற்கிறேன். என்னை அழைப்பாயா, வரவேற்பாயா, நான் சொல்வதை கேட்பாயா தங்கமே? கேட்டால் நிச்சயம் நல்லது நடக்கும். என் தங்கமே, சிரித்துக்கொண்டே துரோகியாக இருப்பதை விட முறைத்துக்கொண்டே எதிரியாக இருப்பது எவ்வளவோ மேல். வாழ்வில் சிங்கம் போல் இருந்தால் கைதட்டல் வாங்கலாம், குரங்கு போல் இருந்தால் குட்டிக்கரணம் தான் போட வேண்டும். தனியாக இருக்கிறோம் என்று கவலைப்பட வேண்டாம். தன்மானத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்று பெருமைப்பட்டு வாழ்ந்துவிடு. அழகான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் தங்கமே. நான் சொல்வதை இப்போது நீ கண்டிப்பாக கேட்கணும். இந்த பதிவை முழுவதுமாக கேட்டதும் குளித்து முடித்துவிட்டு ஓம் சரவணபவ என்று சொல்லி முருகன் பாதத்தில் ஒரு ரூபாயை வைத்துவிட்டு நான் சொல்வதை மட்டும் பாடு. பிறகு நீ நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு செல்வம் உன்னை தேடி வரும். என்ன பாடல்னு தெரியுமா? அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும் வெஞ்சமரில் அஞ்சல் என வேல் தோன்றும் நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு காலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முருகன் என்று சொல்லு. ஓம் சரவணபவ என்று சொல்லு. என்னுடைய பாதத்தில் ஒரு ரூபாய் வை. நிச்சயம் நீ நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு செல்வம் உன்னை தேடி வரப்போகிறது. உன்னுடைய சூழல் எனக்கு தெரியும், புரியும். நீ நினைத்த மாதிரி சில நிகழ்வுகள் நடக்காத போது உனக்கு ஏமாற்றம் அளித்தது. ஆனால் எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் உண்டு. தாமதமானாலும் சரியான நிகழ்வுகளை வாழ்க்கையில் நிகழ வேண்டும் என்று நினைக்கிறாய், நினைத்து கொண்டிருக்கிறாய். நானும் நினைக்கிறேன். நிச்சயம் நல்லது நடக்கும் தங்கமே. உன் மனதில் என்ன ஓடுகிறது என்று எனக்கு தெரியும் முருகா. உலகில் வாழும் சகல ஜீவன்களும் நன்றாக வாழ அருள் செய்கிறாய் முருகா. தான தர்மங்களை செய்யக்கூடிய நல்ல மனதை தந்து அருள் செய்கிறாய் முருகா. என்னறியாமையை அகற்றி தெய்வீக ஞான ஞானத்தை தந்து அருள் செய் முருகா. எனக்குள் இருக்கும் அனைத்து ஆசைகளும் தீயவைகள் யாவும் அகல அருள் செய் முருகா. அனைத்தும் நீ, என்னால் ஒன்றும் முடியாது, நீ பார்த்துக்கொள் முருகா. எனக்கு உன்னை தவிர வேறு எதுவும் தேவையில்லை, நீதான் வேண்டும் முருகா என்று என்னிடம் மனதார வேண்டுகிறாய். அப்படிப்பட்ட என் பிள்ளைக்கு நான் செய்யாமல் இருப்பேனா? இதோ ஓடோடி வந்து விட்டேன், உன் வாசல் முன் நிற்கிறேன்.
நான் ஒன்று சொன்னேன், கடந்த நாட்களில் நான் ஒன்று சொன்னேன், ஞாபகம் இருக்கிறதா? பொறுமையோடு கேட்டாய், பணிவோடு பேசினாய், அதை மனம் உவந்து செய்தாய். ஞானியாய் இருந்தாலும் முட்டாள் போல் இரு என்றேன். நன்கு பார்க்க முடிந்தாலும் முடியாதவன் போல் இரு இருந்தேன். கூர்த்த செவி இருந்தாலும் கேளாதன் போல் இரு என்று சொன்னேன். சந்திக்கும் எவரையும் சகித்துக்கொள் என்று சொன்னேன். இந்த பயிற்சியானது உன்னை இறுதி உண்மைக்கிட்டு சென்று விட்டது. கொஞ்சம் உனக்கு தெம்பு கிடைத்துள்ளதா மனதில்? தங்கமே, இதுவும் கடந்து போகும். கலங்கிய நீரும் குழம்பிய மனமும் ஒரு நாள் தெளிந்தே தீரும் என்று சொன்னேன். கவலைப்படக்கூடாது என்று சொன்னேன். நான் சொல்வதையெல்லாம் மனதில் கேட்டுக்கோ. தங்கமே, பணப்பிரச்சனையால் நீ அல்லல் படுகிறாய் என்று எனக்கு தெரியும். நான் ஒன்று சொல்வதற்காகத்தான் உன் வீட்டின் முன் நிற்கிறேன். உனக்காக வந்துள்ளேன். பணப்பிரச்சனை தீர நான் ஒரு வழி சொல்கிறேன், கேள். புதன்கிழமை அன்று, வரும் புதன்கிழமை அன்று ஒரு மண்பானை புதியதாக வாங்கி அதில் கல்லுப்பை நிரப்பி வச்சுக்கோ. அதில் ஒரு ஐந்து ரூபாய் காசு யாருக்கும் தெரியாமல் அந்த பானையில் மறைச்சு வச்சுக்கோ. தொடர்ந்து பதினெட்டு புதன்கிழமைகளில் இதை செய்து வா. இந்த பதினெட்டு காசுகளையும் ஒரு மஞ்சள் துணியில் கட்டி பூஜை அறையில் வச்சுக்கோ. பிறகு அதுக்கு அடுத்த அந்த பதினெட்டு புதன்கிழமை கடந்து அடுத்த செவ்வாய் வருமல்லவா, அப்போது என் ஆலயத்திற்கு வந்து இந்த காசுகளை உண்டியலில் போடு. இதை தொடர்ந்து நீ செய்து வந்தால் உன் வீட்டில் கடன் பிரச்சனை தீரும், செல்வம் குவியும். நான் சொல்வதை கேட்டுக்கோ. முக்கியமாக நான் இந்த நேரத்தில் சொல்ல வருவது என்ன என்றால், இந்த வருடம் நீ கந்த சஷ்டி விரதம் இருக்கிறாயா? இருந்துதான் பாரேன், சிறந்த விரதம். உன் மனதில் நீ நினைத்தது நிச்சயம் நடக்கும். முருகனுடைய விரதங்களில் கந்த சஷ்டி விரதம் மிகவும் சக்தி வாய்ந்தது. இந்த விரதத்தை நீ இந்த வருடத்தில் நீ கடைபிடித்தால் உன் வாழ்க்கை மிக அழகாக இருக்கும். என் தங்கமே, உன் வாழ்க்கை எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்தில் இருந்தும் உன்னால் மேலே வர முடியும். இங்கு எதுவும் காலதாமதமாகிவிடவில்லை. உன் மனம் உனக்கு அவநம்பிக்கையை தந்து பயமுறுத்தும். மேலும் மேலும் உன்னோடு துணையாக இருக்கும்போது உன்னால் உன் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்ற முடியும். நேர்மறை எண்ணங்களை கைவிடாது தொடர்ந்து முயற்சி செய். ஒவ்வொரு நாளிலும் உனக்கு சிறிது சிறிதாக முன்னேற்றம் சேர்ந்து கொண்டே செல்லும். உன் வீட்டில் ஒரு நல்லது நடக்கப் போகிறது.
உன் வீட்டில் நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கப் போகிறது தங்கமே. நான் சொல்வதை நம்பு. என் தங்கமே, இப்போ பணம் இல்லாதது ஒரு குறை இல்லை. திருச்செந்தூர் முருகன் இருக்கிறேன். பணம் தக்க சமயத்தில் கோடி கோடியாய் உன்னை வந்து சேரும். நீ தயக்கம் இல்லாமல் நம்பிக்கையோடு இரு. ஓம் முருகா முருகா என்று உன் நாவு சொல்லிக்கொண்டே இருக்கட்டும். என் தங்கமே, நான் உனக்கு தந்த சக்தியை ஆற்றலை சரியாக பயன்படுத்தி வேலைகளை முடிக்கிறாய், முடித்து கொண்டிருக்கிறாய். அந்த ஆனந்தத்தில் அப்படியே இருந்து விடாமல் அடுத்தடுத்து முடிக்க வேண்டிய வேலைகளையும் அதே திறமையோடு சக்தியோடு செய்து முடித்திடு. உன் திறமையை சரியாக பயன்படுத்தினால் நீ நினைத்த ஒன்றை அடைந்திடுவாய். யார் எப்படி இருந்தாலும் நீ பொறுப்போடு இருப்பதால் கர்ம வினைகள் சில நேரம் உன்னிடம் தோற்றுப்போவதை உணர்ந்திருப்பாய். பிறவிக்கடலை கடக்க நீ இப்போது தேர்ந்தெடுத்த வழி சரியானது. சிரிப்பு உன் முகத்தில் இருந்தால் வெற்றியும் உன்னோடு இருக்கும் தங்கமே. நிச்சயம் வெற்றி உன்னோடு இருக்கும். கவலையே படாதே. எவ்வளவு உடைந்தாலும், எவ்வளவு விழுந்தாலும், எவ்வளவு பந்தாடப்பட்டாலும், எவ்வளவு அவமானப்பட்டாலும், எவ்வளவு ஓரம் கட்டப்பட்டாலும், எவ்வளவு எள்ளி நகையாடினாலும் மீண்டும் மீண்டும் உன்னால் எழ முடியும். ஏன்னா உனக்குள் இருப்பது உன் முருகன். துன்பங்கள் எல்லாம் உனக்கு பக்குவப்படுத்த மட்டும்தான். துன்பங்களை தட்டி எறிந்துவிடு, இன்பத்தை நாடி சென்று விடு. நான் உனக்கு பக்கபலமாக இருக்கிறேன். ஓம் முருகா போற்றி போற்றி என்று சொல்லிக்கொண்டே எழுந்துவிடு. வெற்றி நிச்சயம். ஓம் சரவண பவ. ஓம் முருகா சரணம், கந்தா சரணம், கடம்பா சரணம், கதிர்வேலா சரணம்.